வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு கூவத்தாடி, நல்ல கருங்காலோடு இருக்குது பார்க்குற ஜம்முன்னு. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணாம்பள்ளி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். அங்கே தான் வாங்கி யாரோ கட்டி வச்சுருக்காங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா பிரதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 அல்லது 11 மணி மட்டும் நடைபெறும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்கா, நம்பியூர் டு குருமந்தூர் செல்லும் சாலையில் நம்பியூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. விதவிதமாக ரகரகமாக சேவல்கள் கோழிகள்னு வந்துட்டுருக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து என்னென்ன வந்திருக்கு என்ன ஏதுன்னு அப்படியே விலை நிலவரம் பார்த்துருவோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். எடுத்தோடனே உள்ளே பார்த்தோம்னா மீன் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பண்ணை மீன் நினைக்கிறேன். உயிரோடு இருக்கிற மீன்கள் எல்லாமே ஆக்சிஜன் வச்சு மீன் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்டு ஒரு கிலோ?
கிலோ 200, 230.
200, 230. இதெல்லாம் பண்ணை மீனா?
ஆமாண்ணா, பண்ண மீன். எத்தனை மீன் போட்டுங்க?
பண்ணை மீன், ஜிலேபி. அதுவோ பாறை இருக்க மாட்டிருக்கு,
அது பாரு.
அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. 200, 230 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஜிலேபி மீன் தான் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
போதுங்க, நான் போட்டுட்டோம்.
இன்னொன்று போட்டிருப்பேன்,
ஒரு கிலோ.
ஒரு கிலோவுக்கு வரும்.
மீன் பண்ணிட்டு தான்.
உயிரோட மீன் வேணாலும் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். ஆனால் 200 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க கிலோ. இங்கே அவர் போயிட்டாருங்களா? நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நான் வந்து இதே ஊர் தாங்க. நான் ஒரு 2 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
4 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன ரகம் உங்ககிட்ட கிடைக்குண்ணா?
கட்லா, ரோகு, பாறை, ஜிலேபி, சிசி, அகிரி எல்லா வெரைட்டியும் வச்சிருக்கோம்.
ம், எல்லா வெரைட்டியும் இருக்குது. இப்போ வேணா ஆர்டர் பண்ணாலும் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் ஒட்டுக்கா வேணா கிடைக்குமா?
வாங்கிக்கலாங்க.
எந்த ஏரியாவில் வச்சுருக்கீங்க உங்கள் ஃபார்மு?
இங்கே சங்கமலைங்க.
செங்கம்பாளையம்.
சங்கமலை.
செங்கம்பாளையம். நம்பர் அப்படியே தர முடியுமா கான்டாக்ட் பண்ணுறதுக்கு? இது
99 76 58 36 86.
36 86. சரி, ஓகே. இதெல்லாமே உயிரோடு இருக்கிற மீன்கள். அப்படியே இது வந்து அவங்களுக்கு இளந்தளிர் மீன் பண்ணை, மீன்கள் உயிருடன் கிடைக்கும் சங்கம்பாளையம் சுண்டமேடு, அந்த ஏரியாவில் தான் இருக்குது. நம்பர் எதுக்கு வேணும்னா பார்த்துக்குங்க. ஓகே, அப்படியே பார்த்தோம்னா ஒடியான 3 பேர் நின்றுருக்காங்க. இதே எங்கடா வந்தீங்களா சந்தைக்கு? எதுக்கு டெய்லி வருவீங்களா? ஆனால் சந்தையே ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது, நீங்கள் அப்புறம் டெய்லி வருவீங்க இங்கே? ஆமாம். உன் பேரு?
கிருத்திக்.
கிருத்திக். எத்தனை படிக்கிறீங்க?
ஆறாவது.
4வது. நீ?
நான் ஆறாவது.
உன் பேரு?
கோகுல்.
லோகு. லோகுவா கட்லாவா?
கோகுல்.
கோகுல். உன் பேர் என்ன?
சரவணன்.
சரவணன். சரி, ஓகே, நல்லா படிங்க. ஓகேவா? சரி, பாய். அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா ஓ, இதெல்லாமே கிலோ கணக்கில் விற்கிற கோழிகள். இன்னைக்கு சேவல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளே எடுத்துன்னு போனோம்னா உள்ளே பார்த்தோம்னா மணிலா வாத்து. ஆனால் இது மணிலா வாத்தா கூசு வாத்தா? மணிலா வாத்து என்ன ரேட்னா வருது? ஜோடி 1000 ரூபா. குஞ்சல்லாண்ணா
ஜோடி 400.
ஜோடி 400. ஓகே. இந்த கொக்கோ சேவலை என்ன ரேட் வருங்க? கிலோ 600 ரூபா. சரி ஓகே. அது உங்களுதா?
ஆமாங்க.
அந்த பெருசு
பெருசு 700வாங்க.
எத்தனை கிலோ?
700 கிலோ 700.
700 ரூபா. எத்தனை கிலோ வருங்க அது?
அது 4.5 கிலோ வருங்க.
4.5 கிலோ வருது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதில் வாத்து குஞ்சு, வான்கோழி எல்லாமே விதவிதமாக ரக ரகமாக வாங்கலாம். அப்படியே இங்கே பார்த்தோம்னா அண்ணன் இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கெல்லாம் கிலோ என்ன ரேட்டுக்கு போகுது?
இன்னைக்கெல்லாம் நாங்கள் 550 520 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் சார்.
விலையே 550 520.
வெரைட்டியான விடை, பொள்ளாச்சி பொள்ளாச்சி விடை.
வெரைட்டியான வடை, பொள்ளாச்சி வடை. அப்போ பெருவெட்டு ரகமாக இருக்கும்.
பெருவெட்டு நல்லா கலக்கு ஒரு 4.5 கிலோ சைஸ் வரைக்கும் விடையே இருக்குது.
சரி சரி. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியுங்க?
இந்த சந்தை 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குதுங்க.
9 மணி மட்டும் இருக்கும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே நம்ம அடுத்து பார்த்துடலாம். அது டைகருப்பு உங்களுதா?
ஏன்னா அது இல்லை சாமி,
இந்த டைகருப்பு இல்ல, அது நல்ல ஜம்முன்னு இருக்கு.
டச்சா இருக்கு.
அப்படியே போதும்.
7000 ரூபா வரும்.
7 ரூபா வரும்.
சொல்லுங்க.
உங்களுதா சேவலை?
நம்மளுக்கு இன்னொரு பாட்டி 7000 ரூபா சொல்ல சொல்லியிருக்குது.
இல்ல, 7000 ரூபா சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஆமா, போனா ஒரே இதுல பரவாயில்ல அது போடு போன்னு போட்டு அனுப்பிச்சிருங்க.
அப்படியா? சரி ஓகேண்ணா. அது எல்லாமே வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் வாங்கி கட்டின சேவல்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூராமே கிலோ கணக்கு.
2 கிலோ வேற மாதிரி இல்லையாண்ணா?
2 கிலோ வர மாதிரி எல்லாமே கிலோ கணக்கில் வித்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே நம்ம உள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். ஐயா, இன்னைக்கு கோழியெல்லாம் என்ன ரேட் வருது கிலோ?
கிலோ 500 ரூபா வருது.
கிலோ 500 ரூபா. சேவல் 600.
சேவல் 600.
சரி ஓகேங்க ஐயா. கொக்கு எல்லாம் என்ன வச்சிருக்காங்க? அண்ணா இது என்ன ரேட் வரும்? பையனை தான் கேட்கணும். என்ன ரேட்டுங்க வருது? 2 ரூபா. சரி சரி. அதுவும் இது வச்சிருப்பீங்களாட்டு இருக்குது, வாங்கியிருக்கீங்க.
ஆட்டுக்குட்டி வாங்கணுங்கண்ணா.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
4 ரூபாய்ங்கண்ணா.
4 ரூபா. ரெண்டு குட்டியுமா? விலை பரவாயில்லையா?
என்னங்க நல்லா கொஞ்சம் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. சரி ஓகேங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே நிறைய வந்திருக்கு சந்தைக்கு. இது தேவைப்படுறவங்களும் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். அப்படிக்கா நம்ம உள்ளே போனோம்னா இதெல்லாமே வாங்கி கட்டி இருக்கிற சேவல் ராகுல்ங்கிற அப்படியே சேவல் வாங்குறவங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் விலை கம்மியாகவே வாங்கலாம். இந்த வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கோ.
அது என்ன வள்ளுவரா?
ஆமாங்க.
என்ன ரேட்டுனா வரும்?
2500.
2500. எத்தனை மாதம் குஞ்சுக்குது?
10 மாதம்.
10 மாதம். விலைக்கு எது கம்மி பண்ணி தருவீங்களா?
ஆ தருவோம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிப்பீங்க?
2 ரூபாய் கொடுத்துருவோம்.
2 ரூபாய்னா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
3.25 கிலோ.
3.25 கிலோ. சரி, ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மத்து கொண்ட அமைப்பு கொண்ட அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுமா வருது இது? 5 ரூபா. எத்தனை மாதம் குஞ்சு? ஒரு வருஷம் குஞ்சு. இந்த மாதிரி ப்ரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? எத்தனை உருப்படி வச்சுருப்பீங்க?
10 ரூபாய் வேணும்.
10 உருப்படி இருக்கு. எங்கேருந்து வர்றீங்க? குட்டகம். உங்கள் நம்பரையே தர முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் Dhanush. Phone number 9600964632.
16
9600964632.
32. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பூதி மயில். பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்குது, நல்லா பெருவிட்டுருக்கோம். ஒரு 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோவுக்கு பக்கமாக வரும்னு நினைக்கிறேன். நல்ல உடல் கட்டோட அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரீடு வேணும்னா நம்ம மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. ஆடி ஐயால நல்லா நிமிர்ந்து நிற்கிறேன். அப்படியே இதில் பார்த்தோம்னா இந்த செங்கருப்பு என்ன ரேட் வரும்? வீடியோ எடுக்க வேண்டாமா? அருமையான செங்கருப்பு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. சாணி பச்சைக்கால்னு நினைக்கிறேன். சாணி பச்சைக்கால் தானே?
ஆமாண்ணா.
கருமூக்கு குருவி போடுறதுக்கு பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஒரு 2 அடி ஹைட் வரும்னு நினைக்கிறேன்.
13 ரூபா.
13. 13 ரூபாய்க்கு ஒருத்தர் இருக்கா? அந்த அளவுக்கு வீரியமான சேவலா? அந்த அளவுக்கு வீரியமான சேவல். இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
பண்ணலாமா?
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போ அதிகமாகலாம் இல்லை, ஒரு 2 ரூபாய் இருக்கு.
2 உருப்படி தான் இருக்குது. ட்ரெயின் பண்ணி பண்ணி வித்துறது.
ஆமாம்.
சரி, ஓகே. உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
81 22 94 76 40.
76 40. சரி, ஓகே. இந்த கிளிமூக்கு யாருதுண்ணா? கிளிமூக்கு குஞ்சு கொண்டாந்துருக்கீங்க, இது யாருதுன்னு கேட்டேன். தெரியல, யாருதுன்னு தெரியல.
அது தெரியல.
ஓகே. இங்கே பூதி மயில் ஒன்று வச்சுருக்குறாங்க. விதவிதமாக ரக ரகமாக சேவல் நிறைய வந்திருக்கு. ஆனால் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஓகே, அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். எல்லாமே வாங்கி கட்டி இருக்காங்க. ஐயோ ஆமாப்பா, இதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டுற சேவல்கள். சின்னி, செங்கீரி, அதுபோக கருமயில், பொன்றம், பாக பொன்றம் நினைக்கிறேன், கைக்கருப்பு சேவல், பட்டா கொண்டையில் அருமையான செங்கருப்பு, நல்ல பெருவிட்டுருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு செங்கருப்பு இருக்குது. இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. பாருங்க.
தம்பி, அது என்ன விலை வரும் இந்த சேவல்? ஆ, 12 ரூபா, 3 ரூபா, 3 ரூபா. அப்படிங்கப்பா. அது போக இந்த மாதிரி பெருவெட்டுறாங்க வேணும்னா இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். எல்லாமே ஜம்முன்னு இருக்குது பார்க்குறதுக்கு அட்டகாசமாக. நல்லா பயப்படாமல் அப்படியே ஜம்முன்னு நின்றுருக்குறாங்க. இது கலரே பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. எல்லாமே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. அது போக இங்கே வந்து வீரியத்தை செக் பண்ணியும் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. இதெல்லாமே வாங்கி கட்டி இருக்கிறாங்க. அது உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா?
வீடியோ வேணாங்க.
வீடியோ வேண்டாம். வீடியோ கேட்டால் ரேட்டு கேட்பீங்க, ரேட்டு கேட்டால் டீட்டெயில் சொல்லணும். அதனால் இந்த மாதிரி நல்லா பெருவெட்டுறாங்க வேணும்னாலும் நம்ம மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இது வந்து வள்ளுவர் நினைக்கிறேன். வள்ளுவர்லேயே கூவத்தாடி ஜம்முன்னு நிற்கிறாரு. அவரோட போர்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டுத்தரையிலிருந்து இதெல்லாமே உங்களுதா? என்ன ரேட்லேருந்து ஸ்டார்டிங் வருங்க? ரேட்டே சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிறீங்களா? சரி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி இருக்கிற சேவல். அருமையான மயில். இல்லை இல்லை, உங்களை எடுக்கல எடுக்கல. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல போனோம்னா ஓகே, இது எல்லாமே ஃபுல்லாக சந்தை நடந்துட்டு இருக்கிற இடம் தான். ரொம்ப நேரம் காமிக்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு மட்டும் இந்த மாதிரி ப்ரீடு நல்ல பெருவெட்டுறவங்களுக்கு தேவைன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.